Hi kutis, happy morning. How are you to all? I hope all are fine. Okay kutis, in today's class we have discussed about the topic microorganism. It means நுண்ணுயிர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? மைக்ரோ மீன்ஸ் ஸ்மால் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ மைக்ரோ ஆர்கானிசத்தை நம்ம வந்து வெறும் கண்ணால் பார்க்க முடியாது. We can see only the microscope. So microscope use பண்ணி தான் நம்ம வந்து மைக்ரோ ஆர்கானிசத்தை பார்க்க முடியும். ஸோ அதனால தான் அந்த ஆர்கானிசத்தை மைக்ரோ ஆர்கானிசம் அப்படின்னு சொல்கிறோம். Okay children, microorganisms are present in everywhere, children. For example, air, water, food, soil, waste and also inside the bodies of animals, including human being children. நம்ம ஹியூமன் பாடிக்குள்ளேயும் சம் பாக்டீரியாஸ் அண்ட் ஃபங்கை மாதிரியான மைக்ரோ ஆர்கானிசம் ப்ரெசென்ட் ஆயிருக்கு children. Next, I will explain about types of microorganism. Microorganisms are classified into five types, children. Let's discuss about one by one. First, I will explain about the topic bacteria. Bacteria are unicellular organism. It means ஒரு செல் உயிர்னு சொல்லுவோம் இல்லையா? It is found in almost everywhere, children. For example, air, water, soil and inside the bodies of organism, including human being children. நம்மளோட ஹியூமன் பாடியிலையும் சம் பாக்டீரியா ப்ரெசென்ட் ஆகிருக்கு. Some bacteria are beneficial to us, some bacteria are harmful to us, children. Bacteria are found in different shape, children. First one, rod shaped, spherical shape, spiral shape and comma shape, children. Okay children. Next, I will explain about the topic algae. Algae means பாசின்னு சொல்லுவோம். ஸோ பாசி நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ஸோ நம்ம வீட்டில் வாட்டர் எங்கேயாவது ஸ்டோர் ஆகியிருக்கிற இடத்துலையோ, ஃபார் எக்ஸாம்பிள் ரிவர், பாண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா அதோட வாட்டரோட சர்ஃபேஸில் ஒரு க்ரீன் லேயர் மாதிரி இருக்கும். ஸோ அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஆல்கே அப்படின்னு சொல்லுவோம் children. Algae are group of photosynthetic organism அப்படின்னு சொல்லுவோம். ஏன் ஃபோட்டோசிந்தட்டிக் ஆர்கானிசம் சொல்கிறோன்னா,
They contain chlorophyll, children.
They prepare their own food, children. So அது வந்து குளோரோஃபில் ப்ரெசென்ட் ஆகியிருக்கிறதுனால algae prepare their own food. So algae may be unicellular or multicellular. ஒரு செல் உயிரியாகவும் இருக்கலாம், பல செல் உயிரியாகவும் இருக்கலாம் சில்ட்ரன். மோஸ்ட் ஆல்கே பார்த்தீங்கன்னா எதில் இருக்கும்? வாட்டரில் தான் ப்ரெசென்ட் ஆகிருக்கும். Some are found in moist soil, அதாவது ஈரமான மண், bark of trees and rocks. So பாறைகள்லாம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு க்ரீன் லேயர் மாதிரி படிஞ்சிருக்கும் சில்ட்ரன். அதை நம்ம என்ன சொல்லுவோம்? ஆல்கேன்னு சொல்லுவோம். Okay children. Next, I will explain about the topic fungi. Fungi means பூஞ்சைன்னு சொல்லுவோம் இல்லையா?
Fungi are group of organism without chlorophyll. ஃபங்கிக்கு chlorophyll இருக்காது. ஸோ எப்படி உணவு எடுத்துக்குது? Fungi take food from decaying matter. அதாவது இறந்து போன இல்லை அழுகி போன பொருள்கள் இருந்தால் அதுக்கு தேவையான உணவை எடுத்துக்குது. They are grow best in dark, warm and moist place. அது டார்க்கான ஈரமான இடத்துல தான் ஃபங்கிஸ் வந்து ஃபார்ம் ஆகும் children. They are unicellular and multicellular organism. ஒரு செல் உயிரியாகவும் இருக்கும், பல செல் உயிரியாகவும் இருக்கும். For example, bread mold, Penicillium, Aspergillus and mushroom. So நம்ம சாப்பிடுவோம் இல்லையா மஷ்ரூம். ஸோ அதில் வந்து நமக்கு வந்து எடிபிள் மஷ்ரூம் இருக்குது, பாய்ஸ்னஸ் மஷ்ரூம் இருக்குது சில்ட்ரன். குட்டீஸ், ஃபங்கஸ் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வீட்டிலே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வீட்டில் இருக்கிற ப்ரெட் இருக்குது இல்லையா? ஸோ அந்த ப்ரெட்டை வந்து நம்ம ஓப்பன் பிளேஸ்லேயே வச்சுட்டு ஒரு 2 to 3 days கழித்து நம்ம பார்த்தோன்னா, ஸோ அந்த ப்ரெட்டு மேலே ஒரு ப்ளூயிஷ் க்ரீன் கலரில் ஒரு நியூ சப்ஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ அந்த தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஃபங்கஸ் அப்படின்னு சொல்லுவோம் children. Now I will explain about the topic protozoa. It means முதலுயிரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? Protozoa are unicellular organism with animal like characters. Animals மாதிரி ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸுக்கு மூவ் ஆகும் children. They are found in water, moist soil and parasites in the bodies of animals. அதாவது அனிமல்ஸ் மேலே ஒரு ஒட்டுண்ணி மாதிரி சார்ந்து வாழக்கூடிய நேச்சர் எதுக்கும் இருக்குன்னா புரோட்டோசோவாவுக்கு இருக்குது சில்ட்ரன். எக்ஸாம்பிள்ஸாக நம்ம இதுக்கு எதை சொல்லலாம் அப்படின்னா Paramecium and Euglena are examples of protozoa children. Clear children? குட்டீஸ், see this picture. Can you guess what I am going to explain? நான் எந்த டாபிக் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? Children, I will explain about the topic virus. The name virus was coined by Latin word meaning poison. It means விஷம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? Virus are so small that can be seen only in microscope. So அதோட சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுங்கிறனால நம்மளை வெறும் கண்ணால் அதை பார்க்க முடியாது. நம்ம மைக்ரோஸ்கோப் வழியாக தான் அதை பார்க்க முடியும் children. Virus are found almost everywhere. அதாவது இந்த எர்த்தில் எல்லா பிளேஸ்லேயும் வந்து வைரஸ் இருக்குது சில்ட்ரன். பார்த்தீங்கன்னா 4800க்கு மேலே வைரஸ் இருக்குன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. It can multiply only in living cell. உயிருள்ள செல்களை மட்டும்தான் அது மல்டிப்ளை ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கு ஒரு சாதாரண சளி, it means கோல்டுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது கூட நமக்கு வந்து வைரஸ் மூலியமாக தான் பரவுது. கொரோனா ஆல்சோ வைரஸ் மூலியமாக தான் நமக்கு பரவுது இல்லையா? ஸோ இது டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வைரஸ் இருக்குது children. First one animal virus, plant virus and bacterial virus.
இந்த ப்ரிவென்டிவ் மெஷர் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வைரஸ் நம்மளை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? வேக்சின் சொல்லுவோம் இல்லையா, தடுப்பூசி. ஸோ அதை நம்ம வந்து அந்த ஷெட்யூலில் கரெக்டாக நம்ம வந்து போட்டுக்கிட்டோன்னா நமக்கு எந்த ஒரு வைரஸும் நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணாது children. Next one is cleanliness, அதாவது சுத்தம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சுத்தங்கிறது நம்மளை மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிற இடத்தையும் நம்ம என்ன பண்ணியிருக்கணும்? க்ளீனாக வச்சுருந்தோன்னா எந்த ஒரு micro organism, for example bacteria, fungi, virus எதுவுமே நம்மளை affect பண்ணாது children.
Now I will explain about the topic uses of microorganism.
Okay children.
First one, food. Food ப்ரிப்ரேஷனில் பார்த்தீங்கன்னா பாக்டீரியா அண்ட் ஃபங்கஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. For making bread, cheese, curd இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறப்ப பாக்டீரியா ஃபங்கஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. Second one medicine. மெடிசினில் பார்த்தீங்கன்னா ஆன்டிபயோட்டிக்ஸு. ஸோ ஆன்டிபயோட்டிக்ஸ் ப்ரிப்ரேஷனில் பென்சிலின் இருக்குது இல்லையா? ஸோ பென்சிலின் வந்து பென்சிலியம் நொட்டேட்டம் அங்கிற ஃபங்கஸ்லேருந்து தான் எடுக்கிறாங்க children. Third one, cleaning the environment. So environment க்ளீனாக இருக்குன்னா அதுக்கு மெயின் காரணம் வந்து பாக்டீரியா அண்ட் ஃபங்கஸ். ஸோ இது ரெண்டும் தான் இறந்து போன பிளான்ட் அண்ட் அனிமல்ஸ் வந்து டீகம்போஸ் பண்ணுது children. Fourth one agricultures. So அக்ரிகல்ச்சரை பார்த்தீங்கன்னா ப்ளூ க்ரீன் ஆல்கே. ஸோ இது என்ன பண்ணுது அப்படின்னா நைட்ரஜனை வந்து லேண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது ஹெல்ப் பண்ணுது சில்ட்ரன். ஸோ இதனால தான் வந்து சாயில் வந்து ஃபெர்டிலா, that means தரமான மண்ணாக இருக்குது சில்ட்ரன். ஓகே சில்ட்ரன், ஓகே குட்டீஸ், in today's class we have discussed about microorganisms. So micro ஆர்கானிசம்னா என்ன? ஸோ அதோட டைப்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? ஸோ மைக்ரோ ஆர்கானிசம் நமக்கு எப்படிலாம் ஹெல்ப் பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே குட்டீஸ், thank you.